அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப நலமா இருக்கிறேன். அதை மாதிரி நீங்க எல்லாரும் ஆரோக்கியமா, சந்தோஷமா, நிம்மதியா இருக்கணும், இருப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இந்த பதிவுக்குள்ளார போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு ரொம்ப ஒரு சந்தோஷமான பதிவு. மகளிர் மட்டும் அப்படிங்கிறதுல நம்ம ரொம்ப நாளைக்கு அப்புறம் போடக்கூடிய ஒரு முக்கியமான பதிவும் கூட. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டோட கிரகப்பிரவேசம். நம்ம ஊர்ல வந்து ஒரு வீடு கட்டியிருக்கிறோம். ஸோ அந்த வீட்டோட கிரகப்பிரவேசம் ப்ளஸ் ஹோம் டூர், இது ரெண்டும் தான் நம்ம சேர்த்து பார்க்க போகிறோம். இது வந்து யாருக்காக நம்ம கட்டுறோம் அப்படின்னு பார்த்தா, எங்களோட எங்களோட மாமனார் மாமியார் வந்து அவங்க இருக்கிறதுக்காக தான் கட்டுறோம். நம்மளுடைய வீடு சென்னையில் இருக்குது. இந்த வீடு வந்து அவங்களுக்காக இப்போ கட்டப்பட்ட வீடு. ஏன்னா அவங்க பூர்வீக வீடு ரொம்ப பழமையாயிடுச்சு, ரொம்ப டேமேஜான கண்டிஷனில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம புதுசாக வேற ஒரு இடத்துல வீடு கட்டியிருக்கிறோம். இப்போ அதை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
சாட்டர்டே மார்னிங்கே நம்ம வந்து ஊருக்கு போயாச்சு. இது வந்து ஒரு Saturday evening five o'clock போல் நான் வந்து அங்கே சைட்டுக்கு போயிருந்தோம். அப்போ வந்து இந்த வாழை மரம் கட்டிட்டாங்க, அதுக்கப்புறம் சீரியல் பல்பு அதையும் போட்டுட்டாங்க. ஃபைனல் க்ளீனிங் வேலை மட்டும் நடந்துச்சு. வீட்டோட வேலை மொத்தமாகவே ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் முடிஞ்சிருக்கும் அப்படின்னு தாங்க சொல்லணும். ஒரே ஒரு கோட் பெயிண்டிங் மட்டும்தான் கொடுத்துருந்தோம். இது நிலைவாசல்லாம் கொஞ்சம் சிம்பிளான மெயின் என்ட்ரன்ஸ் தான் வச்சுருந்தோம். இதை மாதிரி மூணு சாமிகள் வச்சு சிம்பிளான மெயின் என்ட்ரன்ஸ் தான். ஏன்னா அவங்களால ரெண்டு பேருமே வயசானவங்க அப்படிங்கிறதால க்ளீனிங்லாம் ரொம்ப ஹெவியாக பண்ணணும்னு, ரொம்ப வுட் ஒர்க்லாம் கொடுத்தா அப்படிங்கிறதுக்காக போன உடனே வந்து பெரிய ஹாலு. ஹாலோட லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா டைனிங் கம் கிச்சன். இதுதான் ஹாலோட சைஸுங்க. எனக்கு எக்ஸாக்ட் சைஸ்லாம் என்னன்னு தெரியல, பட்டு இந்த பிளாட்டோட சைஸ் வந்து ஃபிஃப்டி செவன் இன்டூ தேர்ட்டி, ஐம்பத்தேழுக்கு முப்பது அடி, ஐம்பத்தேழு அடி நீட்டு, முப்பது அடி அகலம். இங்கே பார்த்தீங்கன்னா கிச்சன். கிச்சன்லேருந்து அப்படியே டைனிங்க்கு வர மாதிரி ஓப்பன் கிச்சன் தாங்க இது. நல்ல காற்று, நல்ல வெளிச்சம் வர மாதிரி தான் இந்த வீடு இருந்துச்சு. ஏன்னா ரெண்டு சைடுமே வந்து வீடு எதுவும் கிடையாது. இப்போ தான் அது வந்து ஒரு டெவலப்பிங் ஏரியா அப்படிங்கிறதால நல்ல காற்று வெளிச்சம். வீட்டில் வந்து கிச்சன் மட்டும்தான் கொஞ்சம் என்ன சொல்கிறது, கொஞ்சம் இருட்டாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. கிச்சனுக்கு மட்டும் இதை மாதிரி ஒரு டார்க் கலர் ஃப்ளோரிங் கொடுத்துருந்தோம். வுட் ஃப்ளோரிங் மாதிரி ஃபினிஷில் டைல்ஸ் போட்டிருந்தோம். இது வந்து டைனிங்க்கு இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோர் ரூமு. அதுக்கப்புறம் அதுக்கு பக்கத்துலேயே வந்து பூஜை ரூமு. நம்ம சென்னை வீடு வந்து எப்படி dining, kitchen, store room, பூஜை ரூம் அப்படியே வந்து ஒரு காம்பேக்டாக இருக்கோ, அதை மாதிரியே வந்து வேணும்னு மாமியார் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வாஷிங் மிஷின் வந்து வைக்க போகிறோம். ஸோ அதற்கு ப்ளக் ப்ளக் பாயிண்ட்லாம் கொடுத்துருக்குறாங்க. இந்த சைடு அதுக்கே ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு காமன் பாத்ரூமு. காமன் பாத்ரூம் போகிற வழியில் ஒரு வாஷ் பேசினும் கொடுத்துருந்தாங்க. இன்னும் நம்ம வந்து இங்கே எதுவுமே செட் பண்ணல, தண்ணி கனெக்ஷன் எதுவுமே கொடுக்கல. ஸோ டைல்ஸ் பாக்ஸ் எல்லாம் வந்து இங்கே அடுக்கி வச்சுருந்தாங்க. அதை தான் இப்போ பார்த்துட்ருக்குறீங்க. ஸோ இங்கேருந்து அப்படியே போனோம்னா லெஃப்டில் ஒரு ரூமு, ரைட்டில் ஒரு ரூமு. ஒன்று வந்து அட்டாச்சு பாத்ரூமோட, இப்போ இந்த ரூம் வந்து அட்டாச்சு பாத்ரூமோட இருக்கிறது. எல்லாம் வந்து மாப் போட்டு க்ளீன் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஸோ பார்த்து நடங்க, ஈரமாக இருக்குது அப்படின்ட்டு அவங்க சொன்னாங்க. பா பாத்ரூம் க்ளீனிங்கு, அதுக்கப்புறம் மாபு போடுறது, இதெல்லாம் வந்து நடந்துட்டு இருந்துச்சு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ரூமு, அது வந்து பாத்ரூம் இல்லாதது. ஸோ ஒரு காம்பேக்டான ரூம் வச்சுக்கோ, காம்பேக்டான ஹவுஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது வந்து ஒரு பெட்ரூமு. இது வுட்டுலாம் ஃபுல்லாகவே வந்து டீக்கில் தான் நாங்கள் செஞ்சுருந்தோம். ஏன்னா நம்ம சென்னை வீடு நம்ம கட்டும்போதே நிறைய டீக் வந்து மீந்து போச்சு. ஸோ அதெல்லாம் பத்திரமா வச்சுருந்துட்டு இப்போது வந்து இந்த சட்டம், கதவு, அந்த ஜன்னல் ஃப்ரேமு அதெல்லாம் வந்து நம்ம டீக்கில் தான் செஞ்சுருந்தோம். பின்னாடி பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு ரெண்டு அடிக்கு கூட கம்மியாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அவ்வளோ சின்ன இடம்தான், ஸ்ட்ரெயிட்டாக இல்லை, இது கொஞ்சம் கோர்ஸாக இருந்துச்சு. அகலமாக இருக்கிற இடத்துல வந்து நம்ம டேப் வச்சு பாத்திரம்லாம் கழுவுறதுக்கு செட் பண்ணி பண்ணி சாப்பிட்றதுக்கு நம்ம பக்கத்தில் இருக்கிற கூடிய காலியான இடத்த வந்து யூஸ் பண்ணிக்கிட்டாச்சுங்க. அப்போவே வந்து அங்கே ஷாமியானாலாம் போட்டு சைடில் வந்து இதை மாதிரி அந்த ஸ்க்ரீன் துணிலாம் கட்டியாச்சு. இன்னும் கீழே வந்து கார்பெட் மட்டும் போடணும். சேரு டேபிள் எல்லாம் அப்பயே வந்துடுச்சு. நைட்டு சாப்பாடு, அதாவது சாட்டர்டே நைட்டு சாப்பாட்டுக்கு ரெடி பண்ண அவங்களும் கொஞ்சம் ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. அதையே பாதியாக தடுத்து பின்னாடி சமையல், அதுக்கப்புறம் முன்னாடி வந்து சாப்பாடு. ஸோ நம்ம எதிர்பார்த்த நாளும் வந்துடுச்சு. Sunday morning three to four thirty தான் வந்து நம்ம டைமு. அதுக்கு முன்னாடி நம்ம எடுத்து வைக்கக்கூடிய திங்ஸ் எல்லாம் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதெல்லாம் ரொம்ப முக்கியம். நாங்கள் ஒரு அடுப்பு வாங்கியிருந்தோம், மேலே சாணி மொழுகிட்டு, அதுக்கப்புறம் அஞ்சு புது பாத்திரம், அதுக்கப்புறம் அஞ்சு மண்பானை, அதுக்குள்ளார அஞ்சு பொருள், புதுசாக ஒரு காமாட்சி அம்மன் விளக்கு, அதுக்கப்புறம் நிறக்குடம் ஒன்று வாங்கியிருந்தோம். நிறக்குடம் ஃபுல்லாக தண்ணி எடுத்துகிட்டு தான் நம்ம இந்த வீட்டுக்குள்ளார என்டர் ஆகணும். அதுக்கப்புறம் ரெண்டு குத்து விளக்கு. இது எங்கள் மாமியாரோட விளக்கு. ஒன்று பெருசாக இருந்துச்சு, ஒன்று ஷார்ட்டாக இருந்துச்சு. கேட்டப்ப அவங்க கல்யாணத்தப்பெல்லாம் ஒரு ஒரு விளக்கு தான் வாங்கி தருவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கல்யாணத்துக்கு ஒரு விளக்கு, கிரகப்பிரவேசத்துக்கு ஒரு. எல்லா திங்ஸையும் எடுத்துகிட்டு நம்ம வந்து சைட்டுக்கு போயாச்சுங்க. லைட்லாம் போட்டு வீடே வேறு லெவலில் இருந்துச்சு. முன்னாடி அழகாக எங்களுடைய சின்ன நாத்தனார் வந்து அழகாக ஒரு ரங்கோலி போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் எங்கள் மாமனார் மாமியாரும் கோபூஜை வந்து ஃப ஃபஸ்ட்டு முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் எங்களையும் வந்து பொட்டுலாம் வச்சு ஒரு தடவை சுற்றி வர சொன்னாங்க. ஸோ நம்ம வந்து கோமாதாக்கு அழகாக பொட்டுலாம் வச்சு அதை வந்து பூஜை பண்ணியாச்சு. ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வீட்டுக்குள்ளார என்டர் பண்ண வேண்டியது மாடும் கண்ணுக்குட்டியும் தான். அதுக்கப்புறம் தான் நம்ம சாமி படம், விளக்கு, நிறக்குடம், அந்த அஞ்சு பொருள்லாம் எடுத்துகிட்டு நம்ம வீட்டுக்குள்ளார போகணும்.
என்னை ஒரு அழகாக ஃபோட்டோ எடுடா அப்படின்னு என்னோட நாத்தனாரோட பையன்கிட்ட நான் கேட்டுட்டு இருந்தேன். அடுத்தது வந்து கோமாதாவெல்லாம் சாப்பாடு தரத்துக்கு பச்சரிசி மாவும் வெல்லமும் வந்து வச்சோம். கட கட கடகடன்னு வந்து மாடு சாப்பிட்டா சாப்பிட்டுடுச்சு. ஏன்னா நைட்டே வந்து நாங்கள் மாடும் கன்றுக்குட்டியும் வந்து உள்ளார பக்கத்தில் வந்து கட்டி வச்சுருந்தோம். அவங்க மாடை கூட்டிகிட்டு வந்தவங்க வைக்கோல்லாம் போட்டிருந்தாங்க. பட் இருந்தாலும் மாடுக்கு நல்ல பசி போல இருக்குது. ஸோ வந்து வச்ச உடனே தட்டு ஃபுல்லாக காலியாயிடுச்சு. அதுக்கப்புறம் படி ஏறுமா ஏறாதான்னு நாங்கள் டவுட்டில் இருந்தோம். நல்ல வேளை படியும் ஏறிடுச்சு. எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சுங்க. எல்லா திங்ஸையுமே நம்ம பூஜை ரூமில் வச்சுட்டு அடுத்து ஹோமத்துக்கு நம்ம உட்காந்தாச்சுங்க. காலையில் த்ரீ டு ஃபோர் தேர்ட்டி அப்படிங்கிறதால வெறும் க்ளோஸ் ரிலேஷன்ஸ் மட்டும்தான் இருந்தோம். அன்னைக்கு நிறைய முகூர்த்த நாள், தை மாதத்தோட கடைசி முகூர்த்த நாள் அப்படிங்கிறதால நாங்கள் இன்வைட் பண்ணும்போதே நிறைய பேர் நாங்கள் வந்து லேட்டாக தான் வர முடியும் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. மாமனார் மாமியாரால் கீழே உட்கார முடியாது, அதாவது மாமியாருக்கு வந்து முட்டி வலி, அதனால கீழே ரொம்ப நேரம் உட்கார முடியாது அப்படிங்கிறதால அவங்க எங்களுக்கு பின்னாடி சேரில் உட்காந்துக்கிட்டாங்க. நாங்கள் ரெண்டு பேரும், நானும் என்னோடய ஹஸ்பண்டும் கீழே உட்காந்துக்கிட்டோம். ஸோ வந்து எல்லா பூஜையும் கணபதி ஹோமம், நவக்கிரக பூஜை, அதுக்கப்புறம் நிறைய குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தெல்லாம் வேண்டிக்கிட்டு நம்ம வந்து பூஜையை பண்ண ஆரம்பிச்சிட்டோங்க. இப்போ ஹோமம்லாம் முடிஞ்சாச்சு. அதுக்கப்புறம் அந்த ஆரத்தின்னு ஒன்று எடுப்பாங்க, அதுவும் வந்து எடுத்தாச்சு. எடுத்துட்டு ஐயர் போயிட்டு மேலே அந்த ஈசானிய மூலை, பில்டிங்கோட மேல் பகுதியில் ஈசானிய மூலையில் வந்து தண்ணீர் அந்த தீர்த்தத்தெல்லாம் தெளிப்பாங்க. அதெல்லாம் தெளிச்சுட்டு கீழே வந்ததுக்கப்புறம் தான் நம்ம பால் காய்ச்ச ஆரம்பிக்கணும். ஸோ பாலும் வந்து அழகாக காய்ச்சாச்சு. இது வந்து நம்ம மாடுக்கிட்டேருந்து கறந்த பால். அந்த மாடுக்கிட்டேருந்து பால் கறந்து நம்ம அந்த பாலை காய்ச்சறது தான் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ எல்லாம் வந்து அதே மூடில் பாலெல்லாம் காய்ச்சிட்டு இப்போ எல்லாரும் ஃபோட்டோவுக்கு வந்து ஒரு போஸ்ட் கொடுக்குறாங்க. எங்கள் நாத்தனார், அதுக்கப்புறம் க்ளோஸ் ரிலேஷன்ஸை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்க. அதுக்கப்புறம் நம்ம பாலை வச்சு படைச்சிட்டு எல்லாருக்கும் கொடுத்துட்டு கொஞ்ச நேரத்துலேயே நாங்கள் வந்து சக்கரை பொங்கலும் வச்சுட்டோம். சக்கரை பொங்கலும் வச்சு அன்னைக்கு வந்து படைச்சாச்சுங்க. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான பழக்க வழக்கம் இருக்கும். சில பேர் வந்து ஃபுல்லாகவே சமைச்சு மதியத்துக்கு அங்கே வீட்டில் வந்து படைப்பாங்க. பட் நாங்கள் வந்து சமையல்கார் வச்சதால் அவங்க வந்து மதிய சமையலை பார்த்துக்கிட்டாங்க. நாங்கள் வெறும் சக்கரை பொங்கல் மட்டும் வச்சு. நாம் இவ்வளோ நேரம் பார்த்ததை விட இப்போ நீங்கள் பார்க்க போகிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. சொந்த வீடு வேணும்னு நினைக்கிறவங்க வார வாரம் செவ்வாய்க்கிழமை இந்த வெற்றிலை தீப வழிபாடு ஏற்றுங்க அப்படின்னு பல முறை நம்முடைய சேனல் பதிவுகளில் நான் சொல்லியிருக்கிறேன். அதற்கு நானே உதாரணம் தாங்க. இதுக்கே நான் இன்னொரு விஷயத்த சொன்னால் நீங்கள் ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. நான் வந்து ஒரு நாள் கூட செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரை நேரத்தில் ஏற்றுனது கிடையாது. ஏன் தெரியுமா? உங்களுக்கு டெமோ பண்ணி காமிக்கிறதுக்காக நான் முன்கூட்டியே, அதாவது ஞாயிற்றுக்கிழமையோ திங்கக்கிழமையோ காலையிலையோ அல்லது மாலையிலையோ எப்போ எனக்கு நேரம் கிடைக்குதோ அந்த நேரத்தில் தான் நான் ஏற்றுவேன். பட் இருந்தாலுமே என்னுடைய வேண்டுதல் நிறைவேறிடுச்சு. நீங்கள் நம்பி செவ்வாய்க்கிழமை அன்று செவ்வாய் ஹோரையில் செய்யும்போது நிச்சயமாக உங்களுடைய சொந்த வீடு கனவு அப்படிங்கிறது நிறைவேறுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தினம்தோறும் ஒரு பயனுள்ள பதிவு உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்கும். Thank you for வாட்சிங் this video. நன்றி.